நம்ம எல்லாரும் ஸ்ரீரங்கம் போயிருப்போம். படுத்துக்கிட்டு இருக்கிற ரங்கநாதரை கும்பிட்டுட்டு நேரா தாயார் சன்னதிக்கு போயிருப்போம். ஆனா ரங்கநாதர் சன்னதிக்கு பின்னாடியே ஒரு சின்ன சன்னதியில தன் கையில் அமிர்த கலசத்தோட தன்வந்திரி பெருமாள் நிக்கிறார். அவரை எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? ஒரு பெருமாள் கோயிலுக்குள்ள மருத்துவ கடவுளான தன்வந்திரிக்கு ஏன் ஒரு தனி சன்னதி? ஏன்னா பல நூறு வருஷம் முன்னாடி ஸ்ரீரங்கத்துல கொடிய நோய் பரவுனப்போ ராமானுஜரே அந்த நோயை தீர்க்க இங்க தன்வந்திரி சிலையை பிரதிஷ்டை செஞ்சதா வரலாறு. அதனாலதான் இன்னைக்கும் உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, தீராத வியாதி இருக்கா, நீங்க ரங்கநாதர்கிட்ட வரம் கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த தன்வந்திரி சன்னதிக்கு வந்து இங்க கொடுக்கிற தைல காப்பை வாங்கி உடம்புல பூசிக்கிட்டா வியாதி தீரும்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அடுத்த முறை ஸ்ரீரங்கம் போனா மூலவரை மட்டும் கும்பிடாதீங்க. உங்க நோய்களை தீர்க்க பின்னாடி காத்துக்கிட்டு இருக்கிற இந்த தன்வந்திரியையும் ஒரு நிமிஷம் கும்பிடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.